சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த நீங்கள் இந்த மொரிங்கோ அப்படிங்கிற ப்ராடக்ட்டை பயன்படுத்துனீங்களா?
ஆமாம் சார்.
அதில் உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு ரிசல்ட், உங்களுக்கு பலன் கிடைச்சது? அதுக்கப்புறம் நீங்கள் இது எவ்வளோ, என்ன உங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட்டை கொஞ்சம் ஷேர் பண்ணலாமா? அது மூலமா நீங்கள் மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுத்து அது மூலம் கிடைச்ச ரிசல்ட்டே சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார், சொல்கிறோம் சார். சார் ரெண்டாயிரத்தி பதினாறில்.
சார், உங்கள் பேர் ஊரோட சேர்த்து சொல்லுங்க சார்.
ஓகே சார், சரிங்க சார்.
என்ன டிஸ்ட்ரிக்ட் சார்?
நான் என் பேர் ஜானு, வேலூரில் இருக்கிறேன் சார். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் நந்தகுமார் என்ற சாருக்கிட்ட இருந்து தான் சார் எனக்கு இந்த ப்ராடக்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் மே முப்பதாம் தேதி கிடச்சிச்சு சார். அன்னைக்கு சுச்சுவேஷன் என்னோட பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு இதை எதுக்கு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நிறைய மூச்சு வாங்கும் சார். நிறைய மூச்சு வாங்கும். இந்த ஆஸ்துமாலாம் எதுவும் இல்லை சார்.
ஆஸ்மா மாதிரி இருந்துச்சு சார்.
அதாவது வந்து கொலஸ்ட்ரால் லெவல் வந்து அதிகமாக இருந்துச்சுங்க. இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இருந்துச்சுங்க. டோட்டலாக சொல்கிறேன், இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இருந்துச்சுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டமக்லேயும் பிரச்சனை இருந்துச்சு சார். ஸ்டமக்லன்னா என்னால் அதிகமாக சாப்பிட முடியாது. ஒரு இட்லி ரெண்டு இட்லி தான் சாப்பிட முடியும். அப்போ அந்த குடல் சுருக்கமாக இருந்துச்சுங்க. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து எனக்கு அந்த ப்ராடக்ட் கட்டிச்சு சார். அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையும் உடம்புக்குள்ள இல்லை சார். அந்த கொலஸ்ட்ரால் லெவல்லாம் குறைஞ்சி போச்சுங்க. நல்லா இருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட முடியுது.
அந்த மூச்சு வாங்குறதுல இல்லையா?
எதுவுமே இல்லை சார். இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். வயிற்றில் இருந்த அந்த பிரச்சனை தான் சொல்கிறேங்க, அதுதான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அதிகமாக சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன் சார். அவங்க எண்டோஸ்கோப்பி பண்ணி பார்த்துட்டு இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. அதையும் பார்த்துட்டு அன்னைக்குலேருந்து நான் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருக்கிறோம் சார். இதை எனக்கு இதை கொடுத்தது மிஸ்டர் நந்தகுமார் சார் தான்.
எந்த ப்ராடக்ட் சார் யூஸ் பண்ண காட்டுங்க?
காட்டுறேன் சார். முருங்கை ஆர்கானிக்ஸ்னு ஒரு கம்பெனி சார். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பைட்டோசைன் என்ற ப்ராடக்ட் நான் பயன்படுத்திட்டு இருக்கேன் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து எனக்கு நந்தகுமார் சார் சொல்லி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சார் இந்த ப்ராடக்ட் வந்து எளிமையாக கிடைக்குது சார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வேலை வந்து அதிகமாக இருக்குது. நான் நிறைய ரிசல்ட் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட் எனக்கு ப்ரொமோட் பண்ணார் சார். இந்த ப்ராடக்ட் நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சுச்சுவேஷனில் எனக்கு இந்த பிரச்சனைலாம் அந்த ரெண்டு பிரச்சனை மூச்சு வாங்குற பிரச்சனை இருந்துச்சு சார். அதிக தூரம் நடந்தால் மூச்சு வாங்க, ஓடனா மூச்சு வாங்க. நான் ஆக்சுவலாக ஒரு நான் ஒரு பிளேயர் தான் சார். கிரிக்கெட் பிளேயரு, ஒரு பேட்மிண்டன் பிளேயரு. அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஆரோக்கியமே உடம்புக்குன்னு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும் சார். அதில் தான் இந்த ப்ராடக்ட் எனக்கு இயற்கைன்றதுனால ஆயுர்வேதிக்னா விரும்பி எடுத்தேன் சார். இது இன்னைக்கு நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து என்ன வரைக்கும் என்ன பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கிறேன். எனக்கு நல்லாச்சுன்றதுனால எங்கள் ரிலேட்டிவே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபைனல் கார்டு பிரச்சனை சார். அவங்க ஒரு மூணு மாசமா படுத்த படுக்கையா எந்திரிக்காமையே படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ இருந்தாங்க. ஹைட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி இருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் வெயிட் வந்து எண்பது கிலோ இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட்டை நான் தான் சார் எனக்கு இந்த ரிசல்ட் கிடைச்சதுனால அவங்களுக்கு இதை நான் கொடுக்க ஆரம்பித்தேன். அவங்க ஒரே மாசத்துல எழுந்து நடக்க ஆரம்பிச்சாங்க சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க சிஎம்சி போய் ஃபைனலில் ஆப்ரேஷன் பண்ணன்ற சுச்சுவேஷன்ல இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் நான் இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சாங்க சார். அது மிகப்பெரிய ரிசல்ட். எனக்கு என்ன பலன் கிடைச்சோ அது அவங்க மூலியமா அந்த சந்தோஷமான ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைச்சிச்சு சார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகமான பேருக்கு நான் இதை ப்ரொமோட் பண்ணியிருக்கிறேன் சார், கொடுத்துருக்குறேன் சார். நல்ல ரிசல்ட் எடுக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் நான் இதை எடுத்துட்டு தான் இருக்கிறேன், இன்னும் எடுத்துன்னு தான் இருப்பேன். அதாவது வந்து சார் ஒரு சுருக்கமாக சொன்னால், அதாவது நோய் வந்து ஒரு நோய்க்கு பணத்தை செலவு பண்ணி வேதனையோடு வாழ்றதை விட நம்ம நோய் வராதுக்கு முன்னே நம்ம உடம்ப காத்துன்னு சந்தோஷமா வாழலாம் சார். நோய்க்கு செலவு பண்றதை நான் எப்பவுமே விரும்புறது இல்லை சார். எது நடந்தாலும் இயற்கையில் இதில் தான் நம்ம சரி பண்ணிக்கணுன்றது இந்த ப்ராடக்ட்ல வந்து எனக்கு ரொம்ப ரிசல்ட் கொடுத்துருக்கு சார். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருமே எடுத்துட்டு இருக்கோம். அதாவது வந்து பிரச்சனை இருக்கிறவங்க தான் எடுக்கணுன்றது இல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் பையனுக்கு ஒன்றும் இல்லை, மனைவிக்கு ஒன்றும் இல்லை, அவங்க ரெண்டு பேருமே எடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது தம்பி வீட்லேயும் எல்லாமே எடுக்கிறாங்க சார். சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் கூட கேப்சூல்ஸ் குறைச்சி தான் கொடுத்துட்டு வரோம். ஒரு பதினாறு வயசு பதினாலு வயசுலேருந்து எடுத்துட்டு தான் வரோம். நல்லா படிக்கிறாங்க, நல்லா சந்தோஷமா இருக்கிறோம். அதாவது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழணும் சார். அதுதான் ஃபர்ஸ்ட். பணம் நம்ம எவ்வளோ வச்சுட்டு இருக்கோம் அது பிரச்சனை இல்லை. இன்னைக்கு அந்த சந்தோஷம் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. நல்லா சம்பாதிக்கிறோம், நோய் இல்லாமல் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுவே எங்களுக்கு போதும் இல்லை சார்.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு நிறைய ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
ஏகப்பட்ட ரிசல்ட் எடுத்திருக்கிறேன் சார், நான் கொடுத்துருக்கேன்.
யாருக்கு நன்றி சொல்லலாம்?
நான் நன்றி சொல்றதுன்னா முதல்ல எனக்கு அந்த ப்ராடக்டை கொடுத்த ஒரு நான் கடவுளாக நினைக்கிற நந்தகுமார் சாருக்கு நன்றி சொல்றேன் சார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்டை என் கடவுளாகவே நினச்சிட்டு இருக்கேன் சார். அந்த அளவுக்கு நான் ஒர்த்தபிளான ஒரு ப்ராடக்ட் கடவுள் மூலியமா தான் சார் இது எனக்கு கிடச்சிச்சு. அவர் இல்லாமல் சார் இன்னைக்கு எத்தனையோ பேர் பூமியில வாழ்ந்துட்டு இருக்காங்க சார். இந்த கடைசி தெற்கேருந்து வடக்கே வரைக்கும், கிழக்கே இருந்து மேற்கே வரைக்கும் எவ்வளோ பேர் வந்து எல்லாருக்கும் இந்த ப்ராடக்ட் கிட்டனா இல்லை. ஆனால் கடவுள் பாருங்க, கடவுள் மூலியமா இருந்து தான் சார் இந்த ப்ராடக்ட் கிடச்சிச்சு. இன்னைக்கு நான் ஆரோக்கியமா வாழறதுக்கு, சந்தோஷமா என் குடும்பத்தில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் இந்த மொரிங்கோ கம்பெனியுடைய பைட்டோ சயின்ஸ் தான் சார். இதனால நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்குது சார். இதனால எனக்கு ஒரு ஒரு பேஷண்ட்டை கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் என் எங்கள் ஊர்ல எனக்கு ரொம்ப மதிப்பு சார். ஏன்னா இந்த இது இல்லாமல் எந்த வீடும் இருக்காது சார். அந்த அளவுக்கு நான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன்.
இப்போ யாராவது உங்கள்ட்ட கேட்டாங்கன்னா சொல்லு,
தாராளமாக சொல்லுவோம் சார், ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்லுவோம், ஆக்கப்பூர்வமாக உணர்வு பூர்வமாக பேசுவோம் சார். உண்மைதான் சொல்றேங்க சார்.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்றீங்களா? கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
அது சொல்கிறேன் சார். என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine six two six nine four double zero six three sir. இது மலேசியாக்கெல்லாம் நான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன் சார். ஏன்னா அங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி அங்கே இருக்காங்க. அவங்க அந்த நாட்டு பிரஜை. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்ல வந்து வீக்காக இருக்கும் சார். ஃபஸ்ட்டு இந்த அனுப்பிச்சாங்கன்னு எனக்கு கிடச்சிச்சு. இந்த ரிசல்ட்டை, இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாளாவது யூஸ் பண்ணுங்க. பத்து நாள்லயே நல்ல ரிசல்ட்டு சார். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு நாள்ல ஒரு வாரத்துல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதாவது ரிசல்ட்னு ஆக்கப்பூர்வமான ரிசல்ட் சார். அந்த சிம்டம்ஸ், ஓ இது வேலை செய்யுது, ஓ இது நல்லா பண்ணுது, மோஷன்லேருந்து எல்லா பிரச்சனையுமே எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து அதை சொல்லவே முடியாது சார். அதை ஒவ்வொருத்தரும் உணர்ந்து தான் பேசணும் அந்த அளவுக்கு. சைனா இப்போ மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைன் சைனா பேஷண்ட்டுக்கு தான் சார் கொடுத்தேன். அவங்க லேடி அவங்க தலையில ஒரு கட்டி இருந்ததா ஒரு செய்தி சார். அதை கேட்டு எனக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க. அண்ணாங்க இந்த மாதிரி இருக்குது, இது கேட்க மாட்டாங்க, தைரியமாக கொடுங்க கேக்குன்னு. ஏன்னா இது எப்படிதான் ரிசல்ட் வருதுன்னு தெரியல சார். இது கொடுக்குறோம், ஆனா ரிசல்ட் நம்ம தெரியாத சொல்லிடுறோம். இது ரிசல்ட் வர எனக்குன்னா ஆனா ரிசல்ட் வந்துருது. அப்போ பாத்தீங்கன்னா அதை நான் நினைச்சுக்கிறேன், ஓ இதுக்கும் இது வேலை செய்யுது. பயனல் கால பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை சார். அந்த மாதிரி எல்லாம் ரிசல்ட் கொடுத்து எடுத்திருக்கேன். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள்லயே அவங்களுக்கு வலி குறைஞ்சிருக்கு சார். வலி குறைஞ்சிருக்கு. இங்கே வேலூர்ல பாப்புலர் கம்ப்யூட்டர் சென்டர்னு ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் சார். அதில் வந்து ஸ்மைல் என்ற ஒரு சகோதரர் தான் எனக்கு ரொம்ப நெருங்கியவர். அவர் அவருக்கு இந்த ப்ராடக்டை கொடுத்தேன். அவர் கேட்டார், வெளியே தான் கேட்டார், என்ன சார் எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி இருக்கிறீங்க, எங்கே இருக்கிறீங்கன்னா? சார் இதுதான் சார் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா. அவர் வாங்கினார். அவருக்கு முதுகுல ஒரு கட்டி மாதிரி சார், இந்த ஏசி போட்டால் அவருக்கு ஒத்தே வராது, வலி தாங்க முடியாது சார். அஞ்சு நாள்லயே வலி குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்து வந்தார் சார். ரெண்டாவது இந்த ஆண்மை குறைவுக்கெல்லாம் மிகப்பெரிய ரிசல்ட் எல்லாம் கொடுத்துருக்கு சார். இந்த மலட்டுத்தன்மை, இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ முருங்கை குழந்தைங்கன்னே பார்த்தீங்கன்னா பத்து குழந்தை சார். என்னுடைய ரிசல்ட் நான் ஆக்கப்பூர்வமாக கொடுத்து ரிசல்ட் இருந்தது பத்து குழந்தைங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் ஏமாந்து வந்து கடைசியாக நான் கொடுக்குற ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில ஏகப்பட்ட ரிசல்ட் எடுத்திருக்கிறோம் சார். பத்து குழந்தைங்க கன்ஃபார்மாக சொல்கிறோம். அந்த குழந்தைங்களுக்கு மு நான் முருங்கை பேபின்னு தான் சொல்லுவேன் அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம். அந்த மாதிரி ரிசல்ட் எல்லாம் எடுத்திருக்கிறோம் சார். வேற என்ன சார் டவுட் உங்களுக்கு?
இல்லை, ஒன்றும் இல்லை சார். ரொம்ப நன்றி சார். ஒரு நேரம் அந்த பொருளை பற்றி உங்களுக்கு கிடைச்ச பலனை சொன்னதுக்கு ரொம்ப thank you so much.
எக்கச்சக்கமாக சொல்லலாம் சார், ஆனால் நேரம் பத்தாது. ரொம்ப நன்றி சார்.
Thank you.